ஸோ பிக் பாஸ்ல ஒரு பயங்கரமான ஒரு பர்சன் இருக்கு. டமக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டப்பாப்பா, அந்த டப்பா அருண் இருக்கார்ல, பயங்கரமான ஆளுங்க அவரு. அவர் மேல யாராவது ஒரு குறைய சொல்லிட்டா அவருடைய ரியாக்ஷனா இருக்கட்டும் ஆக்ஷனா இருக்கட்டும் அப்படியே பழியை தூக்கி அடுத்தவங்க மேல போட்டு நான் நல்லவன் சார், நீ கெட்டவன் கெட்டவன், இப்படிலாம் பிஹேவ் பண்ணாதீங்கன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவாரு. அவரை பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இருக்க போது. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் முனிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே, தயவு செய்து அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த லைக்கை போட்டுருங்க. நீங்கள் லைக்கை போட்டாதான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஓகே, நேற்று டப்பா அருண் ரெண்டு இடத்துல வச்சு செஞ்சுருப்பாங்க. ரெண்டு இடத்துல அதில் என்ன மாதிரி ஆளுன்றது தெளிவாக புடிச்சுக்கணும். அவர் என்ன பண்ணுவார், அந்த ப்ரொவோகேஷனை பற்றி சார் மைண்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே நோண்டி நோண்டி நொங்கு எடுக்கணும் சார்ன்ற மாதிரி பேசணும்னா விஜய் சேதுபதி அது உங்களுக்கு நல்லா வரும்ல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே டப்பா அருணோட மூஞ்சி அப்படியே மாறிடுச்சு. ஏன்னா அருணோட கேம் பிளே முழுக்க முழுக்க ப்ரொவோக் பண்றது தான். அவர் ப்ரொவோக் பண்ணிட்டு நீங்க பண்றீங்க நீங்க பண்றீங்க நான் பண்ணல எனக்கு தெரியாதுன்ற மாதிரி அப்பாவி மாதிரி பேசுவார். அப்படியே சார் வாழைப்பழம் மாதிரி பேசுவான் சார்ன்னுவீங்களே, அந்த வாழைப்பழம் மாதிரி தான் இவர் பேசுவார். எல்லாரையும் அழகா ப்ரொவோக் பண்ணிட்டு அப்படியே நான் பண்ணலங்க, நல்லவன் வேஷம் போடுறதுலையும் சரி வேற மாதிரி. அதுல வேற விஜய் சேதுபதி சொன்ன உடனே ஃபேஸே ரியாக்ஷன் மாறிடுச்சு. உடனே பாராட்டுற அருண், பாராட்டுறேன், சைலண்டா இருங்க, பாராட்டுறேன். அப்புறம் அவர் சொல்றாரு, sir provocation is a art sir, convince பண்ணணும் சார் அப்படிங்கிற மாதிரி. அவரே பாருங்க, தேவையானப்ப ப்ரொவோகேஷன் இருந்தா ஆர்ட்டான், இல்லைன்னா நான் ப்ரொவோக்கே பண்ணலன்னு சொல்லுவார். இதெல்லாம் பண்ணிட்டு அதுலயும் வன்மத்தை தான் கொட்டினார். அந்த இடத்துல என்னன்னா மஞ்சரி மேல காண்டு. அருணை பொறுத்தவரை என்ன நினைச்சாருன்னா, வீக்கெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு கிளாப்ஸ் வரும், நம்ம மக்கள் மத்தியில் அடிக்கடி அருணோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னா, மக்கள் எப்படி யோசிப்பாங்க, வெளியே இருந்தா மக்கள் என்ன பார்த்துருப்பாங்கன்றது தான். ஐ மீன் அதில் ஒரு சில பாயிண்ட் எனக்கு அந்த டாஸ்கில் முரண்பாடு இருந்தாலும், ஆனால் மக்கள் ஒரு வன்மத்தோடையே இருந்தார் அப்படின்றதான். ஏன்னா virus, she is the virus man அப்படின்ற மாதிரி மஞ்சரி எங்கெங்கெல்லாம் குத்தணுமோ அதை குத்துனாரு. அந்த செயின் ரியாக்ஷன். ஸோ ஒருத்தரை பிடிக்கலன்னா அருண் எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். போயிட்டு ஒட்டுமொத்த வீட்டையுமே அவங்களுக்கு எதிராக திருப்பி விட்டு பல விஷயங்கள்லாம் பண்ணுவார். அதெல்லாமே நேற்று அழகாக எக்ஸ்போஸ் பண்ணதுக்கப்புறம் அருண் ஒன்றுமே பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் அடியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவோகேஷனில் அடி, ரெண்டாவது அடி வந்து இந்த டாஸ்க் முடிஞ்சு போச்சு, நான் கேட்ட கேள்வி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அருண்ன்ற மாதிரி ரெண்டாவது அந்த இடத்துல போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. அப்படியே ஷாக் ஆகிட்டு ஸ்டன் ஆகிட்டார் அருண் ஒரு பக்கம். ஓகே, இது சொன்னது கூட பரவாயில்ல. அடுத்து கோவா கேங்ல நீங்க ஒரு மெம்பரா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது கூட எவ்வளோ பொய்டாப்பா. அதான் சொல்றேன், அவர் வாயை திறந்தாலே பொய்யுங்க. நீங்க மஞ்சரி பொய் பேசுறாங்கன்னு சொல்றீங்களே, மஞ்சரியும் பேசுறாங்க. டப்பா அருணும் வந்து அப்படியே டப்பா டிஸ்ட்னு போய் பேசிட்டு போறார். அப்படியே என்னன்னா அவர் பேசும்போது நீங்க நம்பிடுவீங்க, அப்படி பேசுவார். அவ்வளோ அழகா பேசும்போது கோர்வையா அதெல்லாம் பேசி நீங்களே ஏமாந்து போயிருவீங்க. அந்த ஏமாத்து வேலை தான் பார்த்துட்டு இருக்கார் அருண் இத்தனை நாளா. நான் வந்து முத நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், ஜாக்லினோட பர்சனல் அட்டாக்ல இருந்து சொல்றேன், அருண் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காருன்றது இப்பதான் உங்களுக்கு பல பேருக்கு புரிய வருது. அதுல குறிப்பா இந்த கோவா கேங்ல யார் யார் எழுந்துருங்க அப்படின்னும் போது அருண் சார் அருண் நீங்களும் அந்த கோவா கேங்கில் தானே இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் நானா சார் நானா அப்படின்ற மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரு. பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒன்றுமே தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணுவார். சார் அப்பெல்லாம் இல்லை சார், எப்போ சார்னு கேட்குறாரு. நான் எப்போ சார் கோவா கேங்கில் இருந்தேன், எப்போ சார்? அடே அருண்குமார், அருண் சார், நாங்கள் நான் சொல்லட்டுமா எக்ஸாக்ட் இன்சிடென்ட் சொல்லட்டுமா? அந்த டைனிங் டேபிள் பக்கத்தில் உட்காந்து பாராட்டிட்டு அஞ்சு பேர் கட்டி பிடிச்சிட்டு ஒரு ஆட்டம் போட்டிங்களே, அது ஞாபகம் இல்லையா? அதுக்கப்புறம் கோவா கேங்கில் என்ன சேர்த்துப்பீங்களான்னு ஒன்று கேள்வி கேட்டீங்களே, அது ஞாபகம் இல்லையா? ரூல்ஸ் அஞ்சு ரூல்ஸ் போட்டாங்களே, கோவா கேங்கோட அஞ்சு ரூல்ஸ் போட்டாங்களே, அது ஞாபகம் இல்லையா? ஏன்னா இந்த ரூல்ஸ் போடும்போதும் சூப்பராக இருக்குன்னு பாராட்டினவர் இவர் தான். கோவா கேங்கில் என்னையும் சேர்த்துக்குங்கன்னு சொன்னதும் இவர் தான். எல்லாம் அவர் வாயிலே பேசிட்டு எப்போ சார் எப்போ சார், அப்போ உங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே போய் உங்க கண்ணாடி பார்த்து உங்க மூஞ்ச பார்த்து கேட்டுங்க சார், அருண் சார் உங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டு எப்போ சார் அப்படின்ற மாதிரி கேட்டுங்க லிட்ரலி. ஓகே, அதை கேட்டுங்க. உடனே அவர் அந்த இடத்துல கோவம் வந்துருச்சு. உடனே விஜய் சேதுபதி கிட்ட ரியாக்ஷன் காட்டுறாராம். என்ன ரியாக்ஷன் காட்டுறாராம்? ஓகே, உடனே விஜய் சேதுபதி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். குரூப்பா கட்டி பிடிச்சிங்களே அருண், இதெல்லாம் என்ன அருண் அப்படின்னும் போது, சார் நீங்க நினைக்கிறீங்களா சார் நான் அந்த டீமோட மெம்பர்னு, நான் போய் அங்கே உட்காரட்டுமா அப்படின்ன மாதிரி ரியாக்ஷன் மாறுது. இதுல என்னன்னா தெளிவா என்ன பண்றாரு, அந்த பிளேமை தூக்கி யார் மேல போடுறாருன்னு பாருங்க. ஸோ அந்த பிளேமை பத்தி நீங்க நினைக்கிறீங்களா, நான் போய் உட்காரட்டுமா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி மேல திருப்புறாரு. ஸோ இந்த திருப்புலி வேலை, இந்த திருப்பி விடுறது, அப்படி கோத்து விடுறது, இந்த வேலை பண்றது முழுக்க முழுக்க அருணுடைய ஒரு கேம் பிளானே தான். இதுல பாருங்க, நீங்க நினைக்கிறீங்களா சார் நான் போய் உட்காரட்டுமான்ட்டு, அப்ப கூட என்ன சொல்லிடுறாரு, அதுக்கப்புறம் ட்விஸ்ட் பண்ணிடுறாரு, நானா போய் உட்காரல, விஜய் சேதுபதி சார் தான் வந்து உட்கார சொன்னார், அதனால தான் நான் போனேன்ற மாதிரி பேசுவார். அவர் அவங்க செக்மேட் வைக்கிறாராம். ஸோ அழகா மாட்டிக்கிட்டு அடுத்தவங்களை கோத்து விட்டு போறதே ஒரு வேலையா இருக்கு. ஓகே, அதுல அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க சௌந்தர்யாவும் ஜாக்லின். ஆமா சார் இருந்தாரு சார். அதுல குறிப்பா சௌந்தர்யா, ஜாக்லின் அது சொதப்புனாங்க, சௌந்தர்யா போட்டு பொடந்து எடுத்துட்டாங்க. உடனே உட்காருங்க சார்னும் போது அருணோட கோவம் அப்படியே வருது, உச்சிக்கு ஏறிச்சு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து அடி மேல அடி விழுது, கோவம் உச்சிக்கு ஏறிட்டு முறைக்கிறார். உடனே விஜய் சேதுபதி, என்ன சார் முறைக்கிறீங்க, ஏன் முறைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சார் நான் முறைக்கல சார், நான் வந்து முறைக்கிறதுலாம் எனக்கு தெரியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே தலைவர் வச்சு செஞ்ச மூமெண்ட் இருக்கு. சார் ரியாக்ஷன் ஷாட்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? நான் பார்த்துருக்கேன் சார், உங்களோட ரியாக்ஷன் அப்பட்டமா உள்ள என்ன நினைக்கிறீங்களோ அப்பட்டமா தெரியுது சார், ஏன் சார் இப்படி பண்றீங்கன்ற மாதிரி போட்டு பொழந்து எடுத்துட்டார் அப்படின்றது தான். ஸோ நான் தான் சொல்றேனே, அருண் வந்து தேவைக்கேற்றால் போர், நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றி பேசக்கூடியவர் அருண். அப்படியே நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படியே எப்படி ஷிஃப்ட் பண்ணியிருப்பாருன்னு பாருங்க. இந்த கோவா கேங் தான் இதுலயே மோசமான கேங், இந்த மாதிரி பல தவறுகள் பண்ண கேங் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் அப்படியே திருப்பி விட்டு பேசியிருப்பார். இந்த இவர் என்ன பண்ணியிருப்பார், கோவா கேங்கோட வைப்ஸ் இதெல்லாம் பிடிச்சி தான் இவர் இந்த கேங்ல சேர வந்திருப்பாரு. ஆனா நேற்று எபிசோட்ல அப்படியே வந்து அந்தர் பல்ட்டி அடிச்சு என்ன பேசியிருப்பாருன்னா, சார் அவங்க அந்த டாஸ்கோட பனிஷ்மெண்ட்டே அனுபவிக்கிறது இல்லை, இதெல்லாம் பண்றது இல்லை, எதையுமே அவங்க ஒழுங்கா இல்லை சார், ஒரு பனிஷ்மெண்ட்னா அந்த பனிஷ்மெண்ட் அவங்க அழகா அனுபவிச்சிருக்கணும். இதே தான் ஜாக்லின் ஜெயிலுக்கு போகும்போது நான் விட மாட்டேன் பண்ண மாட்டேன்னு பேசின வாய் தான் இந்த வாய். எப்படி ஜாக்லின்லாம் அனுப்ப மாட்டேன்னு பேசின வாய், அதுக்கு ஜாக்லின் போய் பேசும்போது கூட நின்று அந்த ஆறுதலா இருந்தவங்க இப்போ வந்து அப்படியே மாத்தி பேசுறாரு. ஸோ சொல்றேனே, அவரை பொறுத்தவரை என்ன தெரியுமா, வீக்கெண்ட்ல ஒரு விஷயம் அவர் என்ன பண்ணார், ஸ்கோர் பண்ணலான்ற மாதிரி மாசா நினைச்சு வந்தாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை செஞ்சு விட்டாங்களா, செய் செய்கைக்கு மேல் செய்கை செஞ்சுட்டாங்களா, அதை அவரால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. நம்மளுடைய முகத்திரையெல்லாம் கிழிச்சிட்டாங்களே, ப்ரொவோகேஷன் அப்படின்ற பேஸில் காலி பண்ணிட்டாங்க. நீங்கள் கோவம் வர மாதிரி அப்படியே பழி போடுறீங்கன்றதையும் உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நடிக்கிறீங்க அப்படின்றது சொன்னவனையும் மாட்டிக்கிட்டாரு. மாற்றி மாற்றி பேசுறீங்கன்ற மாதிரி தன்னை தானே அழித்து கொள்ளும் ஒரு நபராகவே வாழ்கிறார் நம்ம அருண். டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டப்பாப்பா அருண் தான். ஓகே, ஸோ அவர் சூப்பரான பிளேயருங்க. அவர் அடுத்த நிமிஷமே எப்படி மாற்றுறது, எப்படி பேசணும், அதில் வேற ஒரு அட்வைஸ் பண்ணாருங்க எனக்கு. எப்படின்னா, wait for the situation, gather the information, அப்புறம் பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கணும், ஓகே அப்சர்வ் பண்ணணும், அவன் சுச்சுவேஷனை வெயிட் பண்ணணும், அடிக்கிற அடியில் அவன் காலி ஆயிரணும் அப்படின்ற மாதிரி ராணுவுக்கு அட்வைஸ்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ சூப்பராக வெயிட் பண்ணார் சார். அதே தான் நீங்கள் சொன்னீங்களே கான்வர்சேஷனில் இப்படி இறங்கி அடிக்கிற சம்பவம் தரமாக இருக்கணும்னு. விஜய் சேதுபதி அப்சர்வ் பண்ணாரு, வெயிட் பண்ணாரு, எங்கே பார்த்து அருணை தட்டணுமோ அங்கே தட்டி வச்சாரு அப்படின்றதான் நான் சொல்கிறேன். இதில் வந்து அதிகமாக போய் சத்தியெல்லாம் பண்ணாருங்க, ஞாபகம் இருக்கா? அந்த ப்ரொ என்னது ப்ரொஜெக்ட் பண்ணலன்னு நான் சொல்லலை, என் ப்ரொஃபஷன் மேலே சத்தியமாக இந்த வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் என்ன சொன்னாலும் செய்வேன்ற மாதிரி அதெல்லாம் ஒரு குறும்படம் போட்டு அருணுக்கு மாற்றி பேசுறதே ஒரு குறும்படம் போட்டால் நிறைய இருக்கும். என்னன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பாருங்க. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே நல்லவர் வேடம் போடுறதுல ரொம்ப நல்லவராக இருப்பார். அவர் மேலே ஒரு துளி தப்பு கூட வரக்கூடாதுன்றல தெள்ள தெளிவாக கான்சியன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் டமுக்கு டப்பா அருண் அவர்கள். இதுல விஜய் சேதுபதி ஒரு ஹோஸ்ட்டுக்கான மரியாதை கொடுக்குறாங்களா? அவர் நடந்த அந்த பாடி லாங்குவேஜ் இவர் இப்போ இல்லைங்க, அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே அந்த பாடி லாங்குவேஜ் மாறிடுச்சு. வைல்ட் கார்டு வந்ததுக்கு அப்புறமே அவர் ஹோஸ்ட் கிட்ட பிஹேவ் பண்ற அந்த பாடி லாங்குவேஜே ஒஸ்ட்டாக தான் இருக்கும். அது எப்படி கொஞ்சம் இப்படி இப்படி இது பண்றது, நான் தான் கெத்து, உங்களுக்கு என்னன்ற மாதிரி அந்த திமிருத்தனத்தை காட்டுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. இதே கமல் சார் இருந்தால் அதை பண்ணியிருப்பாரா? தலைமையிலேயே தட்டி உட்கார வச்சிருப்பாரு, உட்காருங்க அருண் அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிருப்பாரு. இங்க என்னன்னா கொஞ்சம் திமிரு ஏறிடுது, அவருடைய முகத்திரையை கிழிச்சதால அவருக்கு கோவம் வருது, இதெல்லாம் வருது. ஸோ எப்பவுமே இப்படிதான் பண்ணுவார் அருணை. நீங்க தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். அவர் பண்றதெல்லாம் இதுல என்னன்னா விஜய் டிவி தான் அருணை காப்பாத்துது. அவர் ஏதோ ஒரு நல்ல பிளேயர் மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணுதே தவிர்த்து இருபத்தி நாலு மணி நேரம் பாக்குறவங்களுக்கு தெரியும் அருண் என்ன மாதிரி ஆளு, என்னென்னலாம் பண்ணுவாரு, ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அவங்களுக்கு எதிராக எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுவார், எந்த மாதிரிலாம் திருப்பி விடுவாருன்றது. எக்ஸாம்பிள், நேற்று எபிசோட்ல நடந்தவொடனே விஜய் சேதுபதியே திருப்பி விட்டாரு. கோவா கேங்க்கு கூட இருந்துட்டே இல்லைன்ற மாதிரி பச்சையா போய் சொன்னாரு. That is the special. டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டப்பாப்பா அருணோட ஸ்பெஷலு. ஸோ இதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். மாற்றி மாற்றி பேசுவது இதெல்லாம் பண்றாரு. ஃபர்ஸ்ட் அவர் நல்ல, அவர் ஃபர்ஸ்ட் அவரை பார்த்துக்கணும். அதை விட்டு அடுத்தவங்களை கமெண்ட் பண்ணணும். அவரே ஒழுக்கம் இல்லையா? இதில் அடுத்தவங்க கிட்ட வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றி மாற்றி பேசுவது அருணுடைய இதுவாக நினைக்கிறேன். ஸோ வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.